ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிரெட் sandwich பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நமக்கு பிடிச்சது தான், சரிங்களா? அது நம்ம வீட்டிலேயே எவ்வளோ ருசியாக செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு கை நிறையா கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு பல், சரிங்களா? பூண்டு பல்லை போட்டுட்டு ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. அரை லெமனை லைட்டாக அது மேலே புழிஞ்சு விடணும், மேலோட்டமாக, சரிங்களா? அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு ஃபுல்லாக அதுக்கப்புறம் பச்சை கடலை இருக்குல்ல, அவிக்காத கடலை, அந்த கடலையை ஒரு நா மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரியா?
வேர்க்கடலை,
மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து சட்னிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த க்ரீன் சட்னிக்கு நம்ம பண்ண போகிற டிஷ்ஷுக்கு. ஏன்னா இது சாண்ட்விட்சுக்கு ரொம்ப மெயின், சரிங்களா? மூணு ஸ்பூன் வந்து நிலக்கடலை, அதுக்கடுத்து ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் காரமும் நமக்கு தேவை. அதுக்கடுத்து உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நமக்கு ஒரு ஸ்வீட்னஸோட அந்த சட்னி இருக்கும், திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மெயினாக.
ஜீரகம்
அதுக்கடுத்து ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், சரிங்களா? இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சா? இது எல்லாருமே போட்டுட்டு இதை நம்ம வந்து மை மாட்டம் அரைக்கணும். அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நைஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம க்ரீன் சட்னி அரைச்சாச்சு. அதை சின்னதாக ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மயோனிஸ் செய்ய போகிறோம். அது சாண்ட்விட்சுக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த sandwich செய்கிறதுக்கு, மயோனிஸ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையோட வெள்ளை அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து மூணு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சோண்டு லெமன், அதுக்கடுத்து
அரை ஸ்பூன் உப்பு.
அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அது உங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க, சரிங்களா?
வந்து
இப்போ அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம்.
பல்சில் வச்சுருங்க.
பல்ஸில் வச்சு அரைக்கிறோம். நான் சொன்னேன்ல ரீஃபண்ட் ஆயில் ஊற்றணும்னு, கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா ஆட் பண்ணிக்கிட்டு ஊற்ற அரைக்கும் போது தான் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு கரெக்டான பதத்தில் வந்து அது கிடைக்கும் அந்த மயோனிஸ். இங்கே பார்த்தீங்களா இங்கே பார்த்தீங்களா அந்த நுரமாட்டம் வந்திருக்கா? இப்போ இன்னும் கொஞ்சோண்டு அந்த ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுங்க. ஏன்னா இது மாதிரி ஊற்றி ஊற்றி அரைக்கிறப்ப அந்த இது வந்து நல்லா க்ரீமி இதுக்கு ப இதுக்கு வரும், திக்னஸ்க்கு. ஆ இப்போ பாருங்கள்,
கிரீமி ஆகிடுச்சு.
நம்ம கடையில் ச விற்கிற மைனோஸ் மாட்டமே நம்மளும் செஞ்சிட்டோம். நம்ம வீட்டிலே இதை செஞ்சுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
இது ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அதை கட் பண்ணி வச்சுருக்க பொடி வெங்காயம், சரிங்களா? பெரிய வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா பொடிசாக சின்னதாக கட் பண்ணிட்டீங்க.
ரெண்டு பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம்,
ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப அது நல்ல ஒரு இதாக இருக்கும், க்ரன்ச்சியாக.
ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயம்.
அதுக்கடுத்து கேப்சிகம், கேரட் எல்லாத்தையுமே சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போ மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இங்கே போகிறப்ப பேசுனாவே போதும்.
ம் இப்போ நம்ம அந்த க்ரீமியில் திக்னஸ்க்கு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மயோனிஸ், அந்த மயோனிஸை அந்த இதில் எடுத்து போடுறோம். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதோட நல்லா மெர்ஜ் ஆகும் எல்லாமே. நம்ம ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நமக்கும் எது எதுவும் தனித்தனியாக இருக்காத மாட்டோம், எல்லாமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாட்டம் கிடைக்கும் அந்த டேஸ்ட்னஸ்.
பத்தலைன்னா என்ன போட்டு வச்சாங்க.
நீங்கள் தான் பார்த்துக்கணும் மயோனிஸ் அந்த அளவு போதுமா, நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அந்த கேப்சிகம் அந்த அளவுக்கு. இன்னும் மயோனிஸ் வேணும்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பட் ரொம்ப போடாதீங்க, ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து டாமினேட் ஆயிரும். எல்லாமே ஈக்குவலாக போட்டுக்கோங்க.
காட்டு காட்டு.
இப்போ நமக்கு ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. Mayonnaise part over, vegetable part over, green chutney over. இப்போ அடுத்து நம்ம சாண்ட்விச்சுக்கு மெயினான ப்ரெட்டு பட்டர் எடுத்திருக்கோம். பட்டரில் அமுல்.
ஒரு தட்டை எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்.
ம் இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்க ப்ரெட்லேருந்து ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த ப்ரெட்டில் நம்ம அந்த பட்டரை நம்ம லைட்டாக தடவணும்.
எல்லா சைடும் படுற மாதிரி.
ஃபுல் ப்ரெட்டோட போ பிளேஸும் கவர் ஆகிற மாட்டம் தடவிக்கோங்க. ம் இப்போ பாருங்கள், நம்ம அந்த ப்ரெட்டு ஃபுல்லாகவே அந்த ம பட்டரை ப்ளேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ரெட்டு.
அப்ப லோல்பா
இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரெட் இந்த ப்ரெட்லேயும் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பட்டருக்கு அடுத்து அது மேலே க்ரீன் சட்னி நம்ம அதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் சட்னியை எடுத்து நம்ம ப்ளேஸ் பண்ணணும்.
பட்டன் ஃபுல்லாக
க்ரீன் சட்னி ரொம்ப ப ப அப்ளை பண்ணிடாதீங்க, லைட்டாக அந்த ப்ரெட்டு ஃபுல்லாக கவர் ஆனால் போதும். ஏன்னா அதுக்கப்புறம் இதோட க்ரீன் க்ரீன் சட்னியோட டேஸ்ட் வந்து ஓவர் ஆயிரும் சாண்ட்விச்சில். ரெண்டு ப்ரெட்லேயுமே க்ரீன் சட்னி தடவிக்கோங்க ஃபுல்லாக. இப்போ அதுக்கடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க already mayonnaise part, mayonnaise, onion, capsicum and carrot. So கேரட்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க தனியாக கொடுக்குறப்ப சில குழந்தைங்கள்லாம் சாப்பிடாது. இது மாதிரி நம்ம வச்சு கொடுக்குற போது சாண்ட்விச்சோட அது விரும்பி சாப்பிடுங்க. ம் இப்போ மயோனைஸ் பாட்டு வச்சுட்டோமா, அது ஃபுல்லாக கவர் ஆகிற மாட்டம் ரெண்டு ப்ரெட்டை வச்சு அமுக்கி ஃபோல்ட் பண்ணிங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ப்ரெட்டை ஒரு தோசைக்கல்லை எடுத்து லைட்டாக பட்டர் போட்டு சூடாக்கிக்கோங்க.
சொல்கிறாங்க. வந்துட்டேன்.
ஆல்ரெடி நம்ம பட்டர் வந்து ப்ரெட்லேயும் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு ஆயில் ரீப்ளேஸாக இந்த நம்ம பட்டர் போடுறோம் தோசைக்கல்லில். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் அந்த வெளியிலலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிறதுக்காக ப்ரெட்டு கொஞ்சம் பட்டர்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் சாண்ட்விச்சில். இன்ஸ்டெட் ஆஃப் ஆயில் பட்டரே பெஸ்ட்டு தான். அது கொஞ்சம் ப்ரெட்டு நல்லா ஹீட் ஆகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள்.
டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு செஞ்சுங்க.
ஏன்னா ரொம்ப அதை கருக விட்றாமல் சிம்மில் வச்சு மெயின்டைன் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ம்
அடுப்பு சிம்மில் வச்சுக்கணுன்னா கைஸாக பேசுகிறதா இருக்குது.
ஆ பார்த்தீங்களா அந்த ப்ரௌனிஸ் கலரில் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு அது நல்லா ரோஸ்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ரொம்ப டார்க்காக வந்துச்சுன்னா குழந்தைங்க அதை பார்க்கவே கொஞ்சம் கடுப்பாயிரும், சாப்பிடாது. ஸோ இந்த ப்ரௌனிஸ் கலரில் இருந்தால் சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சி மாட்டம் இருக்கும்.
அவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் இப்போ ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஒரு பிளேட்டுக்கு பிளேட் பிளேட்டுக்கு மாற்றி
அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அழகாக கத்தியை வச்சு அதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, சாண்ட்விச் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடையில் விற்கிற சாண்ட்விச் அதே தான். இதை நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். இது நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட்.
இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க.